கடவுளை மறந்த பின் சிந்தையில் ஞானமோ? ஆலயக் கதவு மூடி கிடக்குது என் அன்பு கதவை தாழ் இடல் ஆகுமோ? மூலவர் திரையை மூடி மறைத்தால் இறை இல்லை என்று ஆகுமோ? ஆலயக் கதவு மூடி கிடக்குது என் அன்பு கதவை தாழ் இடல் ஆகுமோ? மூலவர் திரையை மூடி மறைத்தால் இறை இல்லை என்று ஆகுமோ? பூவிதழ் விரிந்து புன்னகை புரிந்தால் பூவுக்கு மணமின்றி போகுமோ? பூவிதழ் விரிந்து புன்னகை புரிந்தால் பூவுக்கு மணமின்றி போகுமோ? தொழுத என் கையை சீவி எறிந்தால் என் உள்ளம் சிவமின்றி போகுமோ? தொழுத என் கையை சீவி எறிந்தால் என்னுள் சிவமின்றி போகுமோ? என்பின்றி உடலில் உயிரும் வாழுமோ? சிவ அன்பின்றி புவியில் வாழ்வும் கூடுமோ? என்பின்றி உடலில் உயிரும் வாழுமோ? சிவ அன்பு இன்றி புவியில் வாழ்வும் கூடுமோ? அகத்தின் அன்பு ஆருயிர் காத்தல் போல சிவத்திடம் வைத்த அன்பு பலனின்றி போகுமோ? அகத்தின் அன்பு ஆருயிர் காத்தல் போல சிவத்திடம் வைத்த அன்பு பலனின்றி போகுமோ? பாலைவனத்தில் பறவைகள் வாழுமோ? கெட்டபின் சிந்தையில் சிவமும் சேருமோ? பாலைவனத்தில் பறவைகள் வாழுமோ? கெட்டபின் சிந்தையில் சிவமும் தோன்றுமோ? கானல் நீர் வாழ்க்கை தாகம் தீர்க்குமோ? கடவுளை மறந்த பின் சிந்தையில் ஞானமோ? கானல் நீர் வாழ்க்கை தாகம் தீர்க்குமோ? கடவுளை மறந்த பின் சிந்தையில் ஞானமோ? தீயிடை இட்ட பஞ்சு நிமிடத்தில் சாம்பலாகும். சிவனை மறந்த இல்லம் நிமிடத்தில் நிர்மூலமாகும். தீயிடை இட்ட பஞ்சு நிமிடத்தில் சாம்பலாகும். சிவனை மறந்த இல்லம் நிமிடத்தில் நிர்மூலமாகும். கண்வழி வந்த காதல் கலவியில் இணைதல் போலே கண்ணீரில் மலர்ந்த அன்பு சிவத்தை வெறுக்குமோ? கண் வழி வந்த காதல் கலவியில் இணைதல் போலே கண்ணீரில் மலர்ந்த அன்பு சிவத்தை வெறுக்குமோ? அறத்திலும் மறத்திலும் அன்பே அகப்பொருள். அன்புடன் வாழ சிவமே கருப்பொருள். அறத்திலும் மறத்திலும் அன்பே அகப்பொருள். அன்புடன் வாழ சிவமே கருப்பொருள். இல்லறம் சிறக்க இன்மொழி பேசு. நல்லறம் சிறக்க சிவனை நாடு. இல்லறம் சிறக்க இன்மொழி பேசு.
நல்லறம் சிறக்க சிவனை நாடு. மரத்தினை காக்க வேரில் நீரிடு. அகத்தினை காக்க சிவஞானப் பயிரிடு. மரத்தினை காக்க வேரில் நீரிடு. அகத்தினை காக்க சிவஞானப் பயிரிடு. புசித்த உணவு உடலை வளர்க்கும். நமச்சிவாய அருள் பசி வளர்க்கும். புசித்த உணவு உடலை வளர்க்கும். நமச்சிவாய அருள் பசி வளர்க்கும். ஆறடி நிலத்தில் எல்லோரும் போவார். சிவன் அருள் உள்ளவர் அவனோடு சேர்வார். ஆறடி நிலத்தில் எல்லோரும் போவார். சிவன் அருள் உள்ளவர் அவனோடு சேர்வார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.